வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையா முருகா முருகா. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையா முருகா முருகா. அன்னையும் அறியவில்லை தந்தையோ நினைப்பதில்லை. அன்னையும் அறியவில்லை தந்தையோ நினைப்பதில்லை. மாமியும் பார்ப்பதில்லை மாமனோ கேட்பதில்லை. அன்னையும் அறியவில்லை தந்தையோ நினைப்பதில்லை. உன் மாமியோ பார்ப்பதில்லை மாமனோ கேட்பதில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. அச்சர லட்சம் தந்த அன்ன போஜராஜனில்லை. அச்சர லட்சம் தந்த அன்ன போஜராஜனில்லை. பச்சமுடனே அழைத்து பரிசளிக்க யாருமில்லை. என்னை பச்சமுடனே அழைத்து பரிசளிக்க யாருமில்லை. இச்சணத்திலே நீ நினைத்தால் எனக்கு ஓர் குறைவு இல்லை. இச்சணத்திலே நீ நினைத்தால் எனக்கு ஓர் குறையும் இல்லை. லட்சியமோ உனக்கு உனை நான் விடுவதில்லை. லட்சியமோ உனக்கு உனை நான் விடுவதில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையா முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு.